வாங்க வாங்க, எங்க போறீங்க?
கவிதை கணேசன் சேனலை பார்க்க போறோம்.
கவிதை கணேசன் சேனலை பார்க்க போறோம். சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கவிதை கணேசன் சேனலை பாருங்க பாருங்க.
வாங்க வாங்க, கவிதை கணேசன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுவோம் வாங்க.
சப்ஸ்கிரைப் பண்ணதுக்கு நன்றி நன்றி.
கவிதை கணேசன் தொலைக்காட்சியை பார்த்துக் கொண்டிருக்கிறீர்கள்.
இணைய தமிழ் மாநாடு, இணைவோம் மெய்நாடு. இணையத்தில் தமிழை ஏற்றுவோம், தமிழை உலகின் மொழியாக்குவோம். வாருங்கள் வாருங்கள், பெரம்பலூருக்கு வாருங்கள், தந்தை ஹேன்ஸ் ரோவர் கல்லூரிக்கு வாருங்கள், பெரம்பலூருக்கு வாருங்கள். தமிழ்நாடு தமிழ் சங்கம் அழைக்கிறது, தமிழ்நாடு தமிழ் சங்கம் அழைக்கிறது. வாருங்கள் வாருங்கள், இணையத்தில் தமிழ் வளர்ப்போம் வாருங்கள், பெரம்பலூர் தந்தை ஹேன்ஸ் ரோவர் கல்லூரிக்கு வாருங்கள். இணைய தமிழ் மாநாடு, இணைவோம் மனம் நாடு. இணையத்தில் தமிழை ஏற்றுவோம், தமிழை உலகின் மொழியாக்குவோம். வாருங்கள் வாருங்கள், பெரம்பலூருக்கு வாருங்கள், தந்தை ஹேன்ஸ் ரோவர் கல்லூரிக்கு வாருங்கள், தந்தை ஹேன்ஸ் ரோவர் கல்லூரிக்கு வாருங்கள். தமிழ்நாடு தமிழ் சங்கம் அழைக்கிறது, தமிழ்நாடு தமிழ் சங்கம் அழைக்கிறது, தமிழ்நாடு தமிழ் சங்கம் அழைக்கிறது. தந்தை ஹேன்ஸ் ரோவர் கல்லூரிக்கு வாருங்கள். தமிழ்நாடு தமிழ் சங்கம் அழைக்கிறது, தமிழ்நாடு தமிழ் சங்கம் அழைக்கிறது, தமிழ்நாடு தமிழ் சங்கம் அழைக்கிறது, தமிழ்நாடு தமிழ் சங்கம் அழைக்கிறது. வாருங்கள் வாருங்கள், இணையத்தில் தமிழ் வளர்ப்போம் வாருங்கள், பெரம்பலூர் தந்தை ஹேன்ஸ் ரோவர் கல்லூரிக்கு வாருங்கள். இணைய தமிழ் மாநாடு, இணைவோம் மனம் நீ நாடு. இணையத்தில் தமிழை ஏற்றுவோம், தமிழை உலகின் மொழியாக்குவோம். வாருங்கள் வாருங்கள், பெரம்பலூருக்கு வாருங்கள், தந்தை ஹேன்ஸ் ரோவர் கல்லூரிக்கு வாருங்கள், பெரம்பலூருக்கு வாருங்கள். தமிழ்நாடு தமிழ் சங்கம் அழைக்கிறது, தமிழ்நாடு தமிழ் சங்கம் அழைக்கிறது. வாருங்கள் வாருங்கள், இணையத்தில் தமிழ் வளர்ப்போம்.
வாருங்கள். பெரம்பலூர் தந்தை ஹேன்ஸ் ரோவர் கல்லூரிக்கு வாருங்கள்.
பெரம்பலூரில் தந்தை ஹேன்ஸ் ரோவர் கல்லூரியில் இணையத்தமிழ் பன்னாட்டுக் கருத்தரங்கம் நடைபெறுகிறது. வருக வருக.
முதல் பிரதியை தமிழ்ச்சங்க தலைவர் அம்மா அவர்கள், அதனை உள்ளிட்ட அனைத்து சிறப்பு அழைப்பாளர்களும் இந்த.
அதுவும் அஞ்சு மொழிகள், அஞ்சு மொழிகள் மட்டும்தான் இந்த மொழி இப்படி பிறந்தது. ஹீப்ரு மொழி எடுத்துக்கிட்டோன்னா ரெண்டாயிரத்தி மூவாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு ஒரு அப்ராக்சிமேட்டாக பிறந்த மொழி. சீனா எடுத்துக்கிட்டோன்னா ஒரு மொழி இப்போ பேசப்பட்டது. கிரேக்கம் எடுத்துக்கிட்டோன்னா இதெல்லாம் வந்ததெல்லாம் ஆதிகால மொழிகள், இவ்வளோதான், அதுக்கு மேலே இல்லை. இந்த ஆறு மொழிகள் கிரேக்கம், லத்தீன், ஹீப்ரு, சீனம், இதுக்கெல்லாம் இந்தந்த வருடங்களில் இந்தந்த நூற்றாண்டிலே பிறந்த மொழிகள், பேசப்பட்ட மொழிகள், வழக்காடு மொழிகள் இன்று இருந்தது. தமிழ் மட்டும்தான் எப்போ பிறந்தது, எப்போ வந்து பேசப்பட்டதுன்னு கால நிர்ணயம் செய்யப்படவில்லை. அதான் மண் தோன்றி காலத்திலேயே, மண் தோன்றி கல் தோன்றிய முன்னாலேயே இது இருந்த மொழி. அப்போ அந்த மக்கள் இருந்திருக்காங்க, தமிழ் மக்கள் இருந்திருக்காங்க, தமிழ் பேசியிருக்காங்க. அப்படிப்பட்ட மொழி. அதனால தான் செம்மொழி. இந்த ஆறு மொழிகள் தான் இந்தியா வந்து உலகத்திலேயே இந்த அஞ்சு ஆறு மொழிகளுக்கு தான் இந்தியாவில் வந்து நாலு மொழிகளுக்கு செம்மொழி கொடுத்துருக்காங்க. உலகத்தில் ஆறு மொழிகளுக்கு கொடுத்துருக்காங்க. தமிழ், சீனம், கிரேக்கம், லத்தீன், ஹீப்ரு, அரபு இல்லை, ஆறு மொழிகள். இப்போ இந்த இந்தியாவில் வந்து நாலு மொழிகளுக்கு கொடுத்துருக்காங்க. அதில் தான் சமஸ்கிருதம், அதில் சமஸ்கிருதம் இருக்குது. இப்போ இந்தியாவில் வந்து இந்த செம்மொழிகள்னு கொடுத்தது சமஸ்கிருதம், அராபு மொழி, பாரசீகம், இப்போ தமிழ். தமிழ் வந்து இப்போ ஒரு பத்து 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 வருஷத்துக்கு முந்தி, பதினஞ்சு வருஷத்துக்கு முந்தி தான் தமிழ் மொழி வந்து செம்மொழி. எவ்வளோ லேட்டு நினச்சி பாருங்க. மண் தோன்றி கல் தோன்றா முன்னையே ஏற்படுத்தப்பட்ட மொழி அதுக்கு பிற்பாடு வந்த மொழிகளெல்லாம் செம்மொழின்னு அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க, கொண்டு போய் சேர்த்தாங்க, காரணங்களை சொன்னாங்க. அரசாங்கம் அது ஒரு கமிட்டி, எக்ஸ்பர்ட்ஸ் கமிட்டி ஆரம்பித்து அதை பண்ணி செஞ்சு ஒத்துக்கிட்டாங்க. தமிழ் மொழி இப்போ பத்து வருஷத்துக்கு முந்தி எவ்வளோ கேவலம். தமிழ் தமிழ்னு பேசிட்டு இது பண்ணிட்டு பிணாத்திட்டு இருக்கோம். எத்தனை தமிழறிஞர் இருந்தாங்க, எத்தனை த தமிழ் ஸ்காலர்கள் இருந்தாங்க, அரசவையில் எத்தனை புலவர்கள் பாடி புகழ் பெற்றாங்க. அவ்வளவும் அப்படியே இருந்திருந்து அப்படி இப்படி விட்டுட்டோம். பேசுவோம், செய்வோம், அப்படியே விட்டுருவோம். அதை எங்கே சேர்க்கணுமோ, எதை பண்ணணுமோ, எதை அதில் அங்கீகாரம் வாங்கணுமோ அதை வாங்க மறந்து விட்டோம். தமிழ் மொழியில் உள்ள அறிஞர் போல உலகத்தில் எந்த அறிஞரும் கிடையாது. அவ்வளோ அறிஞர்கள் இருந்தாங்க, அறிஞர்களாக மட்டும் இருந்தாங்க, ஒரு நிர்வாகிகளாக வரவில்லை. ஒரு முன்னெடுத்து செல்வோம், இந்த லீடர்ஷிப் குவாலிட்டி அவங்ககிட்ட இல்லை. அதான் காரணம். லீடர்ஷிப் குவாலிட்டி சுத்தமாக கிடையாது. இல்லைன்னு போனால் இங்கிலீஷுக்காரங்க காலத்துலேயே எங்கள் மொழியை இது பண்ண இது அனௌன்ஸ் பண்ணுறான்னு சொல்லியிருப்பான். அந்த அவேர்னஸ் இல்லை. அதுக்கு பிற்பாடு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதில் இருபதில் பெரியார் ஆரம்பித்து எடுத்த அந்த வேகம்தான் இன்றைக்கு நாம் தமிழர்கள் என்று தலை சொல்லி நாங்கள் நிமிர்ந்து நிற்கிறோம். இதுதான் இது. இன்னைக்கு திரும்ப ஆபத்து வந்துருச்சுல்ல, ஹிந்தி நீங்கள் படிக்கணும். எதுக்கு நாங்கள் ஹிந்தி படிக்கணும்? எனக்கு தாய்மொழி எனக்கு போதும். கம்யூனிகேஷன் பண்ணுறதுக்கு, மற்றவங்கள்ட்ட பேசுகிறதுக்கு, மற்ற நாடுகளுக்கு போகிறதுக்கு, வேலை செய்கிறதுக்கு எனக்கு ஒரு மொழி வேணும். அது நான் ஆங்கிலம் படிச்சுக்கிறேன். உன் ஹிந்தியை நான் ஏன் படிக்கணும்? அதில் என்ன எனக்கு லாபம்? இதுதான் எனக்கு தமிழ்நாட்டோட ஸ்டாண்டு. இது டிஎம்கே ஸ்டாண்டு இல்லை. திமுக மட்டும் இப்போ இதாகுது, அவங்க அரசியலுக்காக பண்ணுறாங்கன்னு நினைக்காதீங்க. இது நம்முடைய உயிர் பிரச்சனை, மான பிரச்சனை, தமிழ் இனத்தினுடைய மான பிரச்சனை. அது மட்டும் தெரிஞ்சுக்காங்க. ஹிந்தி இப்போ வந்த மொழி தெரிஞ்சுக்காங்க. அது இலக்கணம் கிடையாது, இலக்கியம் கிடையாது, சாதாரண இலக்கியம் அது. இங்கே வந்து புது கவிதைகள் சொல்லுவாங்கள்ல, காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் புது கவிதைகள் எழுதலாம், கொஞ்சம் விஷயம் தெரிஞ்சவங்களாம் புது கவிதைகள் எழுதலாம். அந்த தகுதி உள்ள மொழி தான் ஹிந்தி மொழி. தமிழ் மொழி போல் வளம் புரிந்த மொழி கிடையாது, பண்பாடுள்ள மொழி கிடையாது, தனித்தனிமை உள்ள மொழி கிடையாது. மற்ற மொழிகளை இருந்து தாய்மொழியாக அது கிடையாது. தமிழ் மொழி தான் தாய்மொழி. தமிழ் மொழி தான் பண்பாடு உள்ள மொழி, கலாச்சாரம் உள்ள மொழி, இலக்கியம் இலக்கியம் கொண்ட மொழி.
இப்படி இதை வந்து இன்னைக்கு ஹிந்தி வந்து நீங்கள் படிக்கிறேன்னு சொன்னோன்னா இது ஒரு கட்சியினுடைய பிரச்சனை அல்ல, இந்தியாவோட தமிழ்நாட்டினுடைய தமிழ் இனத்தினுடைய பிரச்சனை. நீங்கள் அழிஞ்சு போயிடும். தமிழ் அழிந்தால் என்றைக்குமே வந்து உலகத்தில் ஒரு இன ஒரு இனத்தை அழிக்கணும்னா அவங்க மொழி அழிப்பாங்க. மொழி அழிச்சிட்டா அந்த இனம் அழிஞ்சு போயிடும். அது மாதிரி நிறைய இனங்கள் அழிஞ்சிடுச்சு. அது ஒவ்வொன்றா சொல்லலாம். அப்போ ஒரு நாட்டு அரசன் வருவான், அவன் வந்து ஒரு மொழி பேசுவான். ஒரு பகுதியில் ஒரு ரெண்டு லட்சம் பேரோ ஒரு பத்து லட்சம் பேரோ ஒரு ரெண்டு கோடி மக்களோ ஒரு மொழி பேசுவாங்க. நீ என்ன அந்த மொழி பேசுகிற? அந்த முட்டாள் பயல்களுக்கு அரசங்களுக்கு அவ்வளோதான் புத்தி இருந்துச்சு அப்போல்லாம். என் மொழி தான் பேசணும், நான் பேசக்கூடிய மொழி தான் எல்லோரும் பேசணும், நீங்கள் உங்கள் மொழியை பேசக்கூடாது. பேசினால் என்ன ஆகும்? அரசாங்க காலத்தில் வெட்டு, அவ்வளோதான். அப்போல்லாம் தூக்கு கிடையாது. தூக்கு வந்து கண்டுபிடிச்சது யார் கண்டுபிடிச்சது? ஆ தூக்கு தண்டனை கண்டுபிடிச்சது யார் கண்டுபிடிச்சது? வெள்ளைக்காரன் கண்டுபிடிச்சது. அதுக்கு முந்தைய எல்லாம் வெட்டு தான். நிற்க வச்சா ஒரே வெட்டு. என் மொழி பேசலையா வெட்டு. இப்படி அந்த இனம் அழிஞ்சது, அந்த மொழி அழிஞ்சது. அந்த மொழி அழிஞ்சதுனால அந்த இனம் சுத்தமாக ஒரு இருபது வருஷம் முப்பது வருஷம் இந்த பிள்ளைகள்லாம் அப்புறம் பேசாதில்ல, பிள்ளைகளுக்கு தெரியாது. உங்கள் பேர பிள்ளைகளுக்கு அர்த்தம் அந்த மொழி தெரியாது, உங்கள் மொழி தெரியாது. ஸோ உங்கள் இனம் அழிந்து விடும். அப்படி அழிந்த இனம் நிறையா இருக்குது. அரேமியான்னு ஒரு இனம் துருக்கி நாட்டில், துருக்கி பக்கத்தில் இருக்குது ஒரு சின்ன நாடு இருந்துச்சு. அங்கே மொழி வேறு மொழி பேசினாங்க, அர்மேனிய மொழி. அங்கே துருக்கியில் வந்து சு சுல்தான் வந்து அரசனான உடனே என்ன கொடுமை, நீ மொழி பேசிக்காயா, உன் மொழி பேசிக்க, நான் என் மொழி பேசிக்கிறேன், ரெண்டு பேரும் ஒன்றா இருக்கலாம். அது தோணாது அவனுக்கு. அந்த பாய் என்ன பண்ணா, என் துருக்கி மொழி தான் நீ பேசணும், நீ அரேமிய மொழி பேசக்கூடாது அப்படின்னு சொல்லி அவங்க துன்புறுத்தி செஞ்சு அந்த நாடே ஒன்றும் இல்லாமல் ஆச்சு. அந்த மக்கள் உலகத்தில் எங்கேயும் இல்லை, இன்றைக்கி அழிஞ்சு போச்சு இல்லை. அதே அதே மாதிரி எரேமிய மொழி ஒரு மொழி இருந்தது. இந்தியாவில் பாலி மொழின்னு ஒரு மொழி இருந்தது. அது யார் மொழி? புத்தர் பேசின மொழி. அப்போ கொஞ்சம் இருந்தது, புத்தர் பேசினார் அந்த மொழி. பீகாரில் புத்த கயாவில் அந்த ஏரியாவில் புத்த மொழி இருந்துச்சு. அதாவது பாலி, அந்த மொழிக்கு பேர் பாலி மொழி.
அப்போ இருக்கிற இந்துக்கள், இந்த அரசர்கள் பாலியங்கிறது அது வந்து புத்தர் வந்து தன்னை கடவுளாக சொல்லவே இல்லை. நான் ஒரு சாதாரண மனிதன், உங்களை திருத்துறதுக்காக, உங்களை பண்படுத்துறதுக்காக, நீங்கள்லாம் விழிப்புணர்ச்சியோடு இருக்கணும், உங்ககிட்ட ஒரு திறமை இருக்குது, அதை பயன்படுத்திக்கணும்னு சொல்கிறதுக்காக நான் வந்திருக்கேன் ஒழிய என்னை கடவுளாக நீங்கள் கும்பிடாதீங்கடான்னு சொல்லிட்டு போனார். நம்ம தான் இப்போ பெரிய அறிவாளிகளாச்சே. புத்தர் இறந்த உடனே உட்கார வச்சோம், கடவுளாக்கணும் செஞ்சோம், அது ஒரு அந்த மதம் ஆயிடுச்சு, பௌத்த மதம் இன்றைக்கி இருக்குது. அப்போ அவங்களுக்கு ஒரு மொழி இருந்தது, பாலி மொழின்னு ஒரு மொழி இருந்துச்சு. பீகாரில் பேசினாங்க. இன்றைக்கி இல்லையே, மொழி அழிச்சாங்க. அந்த பௌத்தர்களெல்லாம் வெளிநாட்டுக்கு ஓடினாங்க. அதனால தான் இன்றைக்கி சிலோன், சிங்கப்பூர், தாய்லாந்து, மலே மலேசியா, கொரியா, சீனா இந்த நாடுகளெல்லாம் வரக்கூடிய தென்கொரியா எல்லா நாடுகளெல்லாம் பௌத்த மதம் இருக்குது, பௌத்தர்கள் இருக்கிறாங்க. இந்தியாவில் இல்லை அதிகம், திபெத்தில் இருக்காங்க கொஞ்சம் பேர். பீகாரில் இல்லை பௌத்தம் இல்லை, தமிழ்நாட்டில் பௌத்தம் இல்லை, தென்னிந்தியாவில் பௌத்தமே இல்லை. அழிஞ்சதில்லை, ஒரு மொழி அழிஞ்சது, அந்த இனம் அழிஞ்சது. அவங்க தப்பிச்சு போய் எங்கேயோ போயிட்டாங்க, அவங்க இனம் இல்லை. மங்கோலியர் ஒரு மொழி பேசுகிறாங்க, அவ்வளோதான். மங்கோலியர்கள் கூட பாலி மொழி யாரும் பேசுறதில்ல, மறந்துட்டாங்க. இந்த மதத்தை பின்பற்றுகின்றார்கள். அதே மாதிரி ஹீப்ரு மொழி, அது ஜீசஸ் கிரைஸ்ட் பேசுகிற மொழி, யூதர்களுக்கு மொழி அது பேசுனாங்க. அவர்களை ஹிட்லர் நிறைய அரசர்கள் அவங்கள நாடு விட்டு துரத்தி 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 அவங்க லாங்குவேஜை மறந்து உலகம் முழுவதும் அவங்க பரவி கிடந்தாங்க. அவங்களே ஒரு நாடு கிடையாது, அவங்களுக்குன்னு ஒரு மொழி இல்லை. அவங்கவுங்க பேசும்போது பேசிக்கிடுவாங்க, அவ்வளோதான். உலக நாடு முழுவதும் அவங்க பரவி கிடந்தாங்க, அகதிகளாக கிடந்தாங்க. அவங்க மொழி யார்கிட்ட பேச முடியும்? அவங்க ஒரு நாலு பேர் இருக்காங்க, பத்து பேர் இருப்பாங்க, ஒரு ஐம்பது பேர் இருப்பாங்க, அவங்ககிட்ட தான் பேச முடியும். மொழி வளர்க்க வேலை வள வளர்க்க முடியாது. ஸோ அந்த மொழி அழிஞ்சு மொரார்லெஸ் அழிஞ்சு போச்சு. ஆனால் அவர்கள் தமிழர்களைப் போல கெட்டிக்காரங்க. யூதர்கள் ரெண்டே ரெண்டு இனம் உலகத்தில் ரொம்ப கெட்டிக்கார இனம், ரெண்டு இனம் யாருன்னா, ஒன்று தமிழ் இனம், அடுத்து யூதர்கள் இனம், யூத இனம். இரண்டு பேர்த்துக்கு தான் அறிவு ஜாஸ்தி, ஆற்றல் ஜாஸ்தி, நுண்ணறிவு ஜாஸ்தி, எல்லாமே. அப்படிப்பட்ட இனம். நீங்கள் என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க இன்றைக்கி? குறும்பாடு மாதிரி தலையை முடி வச்சுக்கிட்டு இருக்கீங்க. இதானே நம்ம கண்டுக்கிட்டது. ஒரு மேனர்லெஸ்ஸாக இருக்க.
ஒரு ட்ரெஸ் சென்ஸ் இருக்க, ஒரு பழக்க வழக்கங்கள், நல்ல பழக்க வழக்கங்கள் ஒரு மனிதன் இதாக இருக்கணும். நம்மளை பார்த்தா நாலு பேர் மதிக்கணும். அந்த எண்ணம் இருக்கா? ஒரு எண்ணமாச்சும் வருதா? இல்லை. தமிழ் இனம் அழிஞ்சிட்ருக்கு, போயிட்டுருக்கு, கலாச்சாரம் போயிட்டுருக்கு. இந்த இந்த முடிவு இந்த இது இது எங்கேருந்து வந்தது தெரியுமா? அமெரிக்காவிலேருந்து வந்தது, ஹாலிவுட் படத்துலேருந்து வந்தது. அமெரிக்காவில் வெள்ளைக்காரன் நீக்ரோக்களெல்லாம் பிடிச்சி அடிமையாக வச்சுருந்தான். அவன் அடிமையாக வச்சுருந்தது ஐநூறு பேர் ஆயிரம் பேர் வச்சுருப்பான். காட்டில் வேலை செய்கிறதுக்கு, அவனுடைய பண்ணையில் வேலை செய்கிறதுக்கு ஐநூறு குதிரை வச்சுருப்பான். குதிரையில் மேய்க்கிறதுக்கு, அதை கழுவுறதுக்கு, சாணி எடுக்கிறதுக்கு, அதுக்கு தீ தீனி போடுறதுக்கு, இவ்வளவும் அவனுக்கு ஆள்கள் வேணும். ஒரு ஐநூறு அடிமைகளை நீக்ரோக்களை வச்சுட்டு வச்சுட்டு இருந்தான். அவன் கண்டுபிடிச்சது, ஏ முடி இப்படி வெட்டியிருக்கணும், சாணி எடுக்கிறவன் இந்த பக்கம் வெட்டியிருக்கணும். உடனே நூறு பேர் சாணி எடுக்கணும்னா அவனை கூப்பிடுவான், ஏய் சாணி எடு. அப்புறம் அவனுக்கு அடி விழுகும். சாணி எடுக்கிறப்ப அந்த நூறு பேருக்கு மட்டும்தான் அடி விழுகும். இந்த பக்கம் முடி இப்படி வெட்டியிருக்கணும், அவன் குதிரையை கழுவுறவன். குதிரையை கழுவாட்டு போன சரியாக ஒழுங்காக கழுவாட்டி போனால் அந்த நூறு பேரை பிடிச்சி அடிப்பான். அடையாளம் கண்டுபிடிக்கிறதுக்காக அப்புறம் சுற்றி ரவுண்டாக முடி மட்டும் வச்சுட்டு சுற்றி ரவுண்டாக இப்போ பண்ணிகிட்டு இருக்கீங்களா? ஆ, அந்த ஸ்டைலை நினச்சிட்டு இருக்கீங்களா? ஒரு காலத்தில் அடிமை, குதிரைக்கு சாணம் எடுக்கிறவன், குதிரையை கழுவுறவன், குதிரைக்கு தீனி வைக்கிறவன், அவன் ஸ்டைலு அவன் வச்சுருந்தான். ஏன்னா அடையாளம் கண்டுபிடிக்கிறதுக்காக. நீங்கள் அவ்வளோதானே அறிவு வளர்ந்துருக்கு நமக்கு. தமிழர் இனத்துக்கு அதானே அறிவு வளர்ந்துருக்கு, அதுக்கு மேலே இல்லையே. என்ன பண்ணுறது? சில பேருக்கு அவ்வளோதான் அறிவு. எவ்வளோ சொன்னாலும் கேட்க மாட்டீங்க, செய்ய மாட்டீங்க. அந்த இனம் அவ்வளோதான். அவனோட புத்தி அது இது அவ்வளோதான். அவனை அவனை பார்த்தோன்னே தெரியும், ஒரு அருவருப்பான மனிதர்கள். மனிதர்களே அருவருப்பான மனிதர்கள் இருப்பாங்கல்ல, கிரிமினல்ஸ் இருப்பாங்க. இப்படிப்பட்ட அருவருப்பான மனிதர்கள் ம மனசில் அந்த அருவருப்பு இருக்க போய் இருக்க போய் தான் இப்படிலாம் இருக்கணும், இப்படி இருக்கணும் நினைக்கக்கூடிய பண்பாடு வந்துடுது. அது இதெல்லாம் நம்மளும் ஒரு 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 பெரிய இதில் சேர்ந்தவங்க. இன்றைக்கி வந்து இது ஏன் நம்ம வந்து தமிழில் வந்து கொண்டு வரான்? இதான் முக்கியம். இன்னைக்கு மகாராஷ்டிரா ஒத்துக்கிட்டாங்க, ஹிந்தி நாங்கள் படிச்சுக்கிறோம் படிக்கிறோம்னு சொல்லி. தமிழ்நாட்டை தவிர கிட்டத்தட்ட எல்லா ஸ்டேட்லேயும் ஒரு இருபது வருஷத்துக்கு முந்தைய ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுலேருந்து அவங்க இல்லை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதில் ஒரு சட்டத்தை கொண்டு வந்தாங்க. எல்லா மொழிகளும் இருக்கட்டும், இந்தியா முழுவதும் கணக்கு அதாவது தொடர்பு ஏற்படுத்தக்கூடிய ஒரு மொழி வேணும். அது இந்தியாவில் நாலு மாகாணத்தில் நிறைய பேசுகிறாங்க, மக்கள் மாநிலத்தில் பேசுகிறாங்க. அதனால் அந்த மொழியை நம்ம வந்து இந்தியாவுடைய அஃபிஷியல் லாங்குவேஜை வச்சுக்கலான்னு சொல்லி சட்டம் கொண்டு வந்தாங்க. ஈக்குவலாக எதிர்த்தாங்க. எங்களுக்கெல்லாம் முடியாது, ஏன் ஹிந்திக்கு மட்டும் அந்த முக்கியத்துவம், எல்லா மொழிகளும் தான் தரணும் ஆன்னு சொல்லி மற்ற பதினஞ்சு மொழியில் தேர்ந்தெடுத்தாங்க. இது கொஞ்சம் கொஞ்சமாக பண்ணலாம், இப்போ ஹிந்தியை நம்ம ஒத்துக்கலாம், ஹிந்தி மொழி தான் தமிழ் இந்தியா முழுவதும் ஒரு பொது மொழியாக இருக்கணும்னு சொல்லி ஐநூறு ஐம்பது ஐநூற்றி முப்பத்தஞ்சு பேர் இருக்கிற எம்பியில் கரெக்டாக பாதி பேர் மொழி ஹிந்தி மொழி வேணும்னாங்க. மீதி கரெக்டாக பாதி பேர் வந்து ஹிந்தி மொழி எங்களுக்கு வேணாம், எங்கள் தாய்மொழி போதும், ஆங்கிலம் போதும்னு சொன்னாங்க. ரெண்டு பேரும் சமமாக இருக்கும்போது பிரசிடெண்ட்டு அப்போ ராஜேந்திர பிரசாத் இருந்தார். அவர் என்ன பண்ணார், எனக்கு ஹிந்தி தான் வேணும்னு சொல்லி அதில் சேர்ந்தார். மெஜாரிட்டி ஒரே ஒரு ஓட்டில் மெஜாரிட்டி. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதில் சட்டம் கொண்டு வந்தாங்க. பதினஞ்சு வருடம் நாங்கள் உங்களுக்கு டைம் தரோம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி அஞ்சில் இந்த மொழி ஹிந்தி மொழி உலகம் மொழி இந்தியா முழுவதும் அஃபிஷியல் லாங்குவேஜாக மாறும் அப்படின்னு கொண்டு வந்துட்டாங்க. எவ்வளோ போராட்டங்கள் நடத்துனாங்க, செஞ்சாங்க, போனாங்க, வந்தாங்க. தமிழ்நாட்டில் மட்டும் போராட்டம் நடந்துகிட்டே வந்துச்சு. மற்றவங்களாம் ஒத்துக்கிட்டு ஏதோ பார்த்துலாம் பார்த்துக்கலாம்னு சொல்லி பேச ஆரம்பிச்சிட்டாங்க. தமிழுடைய ஹிஸ்ட்ரி தனி. இன்றைக்கி அன்னைக்கு ஐம்பதில் ஒத்துக்கிட்ட மாகாணங்கள் எத்தனை பேருன்னா மகாராஷ்டிரா, அஸ்ஸாம், ஒரிசா, எல்லா நாடு எல்லா மா மாவட்டங்களும் மாகாணங்களும், ஈவன் கர்நாடகா எல்லாம் ஒத்துக்கிட்டாங்க, செஞ்சிட்டாங்க. ஹிந்தியை கொஞ்சம் கொஞ்சமாக படித்தாங்க. ஃப்ரீயாக அவங்க மட்டும் ஹிந்தி மட்டும் வளர்க்குறதுக்கு கவர்மெண்ட்டு நிறைய பணம் தரும் செய்யும். இப்படியே படிக்க படிக்க அவங்களுடைய சொந்த மொழி அழிந்து விட்டது, அழிந்து கொண்டிருக்கின்றது. இன்றைக்கி பேச ஆரம்பிச்சிட்டாங்க. மகாராஷ்டிரா சீஃப் மினிஸ்டர் தேவேந்திர பட்நாயக், நீங்கள் மகாராஷ்டிரத்தில் அஃபிஷியல் மொழி மராத்தி மொழி மட்டும்தான், ஹிந்தி இல்லை. இங்கிலீஷு இருக்கட்டும், எல்லாத்துலையும் கம்யூனிகேஷன்லாம் வந்து மராத்தியில் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி பிஜேபியோட ஆள், பிஜேபியுடைய பிரமே சீஃப் மினிஸ்டர் அவனே சொல்லிட்டான்.
ஹிந்தி இல்லை, மராத்தி மொழி தான், எங்கள் மொழியெல்லாம் அழிஞ்சு போயிடுச்சு, எங்கே போனாலும் ஹிந்தி தான் பேசுகிறான், எங்கே போனாலும் ஹிந்தியை பற்றி பேசுகிறான், ஹிந்தியில் தான் கான்வர்சேஷன் பண்ணுறான், மராத்தி மொழியை ம ம- மறந்துட்டாங்க, இது எங்கள் இனம் அழிஞ்சு போயிடும் சொல்லி அவனுக்கு இப்போ தான் புத்தி வந்திருக்கு. போன வாரம் அஃபிஷியலாக மராத்தி மொழி தான் படிக்கணும், பேசணும், செய்யணும், அஃபிஷியல் மொழியாக இருக்கணும். நம்ம அறுபது வருஷமாக எழுபது வருஷமாக ஃபைட் பண்ணிகிட்டு இருக்கோம். கூடாதா நீங்கள் இனம் அழிச்சிடுவீங்களா நீங்கள்? அடுத்தது பெங்கால் அதே மாதிரி அவங்களும் ஒத்துக்கிட்டாங்க. இன்னைக்கு பிஜேபியினுடைய மாவட்ட அந்த மா மா- மாநில தலைவர், பிஜேபியுடைய மாநில தலைவரே வந்து அவர் ஒரு பெங்காலி, அவனுக்கு ஒரு தாய்மொழி இருக்குல்ல, பெங்காலி மொழி. ஹிந்தி நம்மளை அழிச்சிட்டா, இதுவரையும் அழிஞ்சு போயிட்டோம், எங்கே பார்த்தாலும் ஹிந்தி தான் பேசுகிறான், வங்காளி மொழி யாரும் பேசுறதில்ல. அதனால் நம்ம இனிமே ஹிந்தி வேணாம் எங்களுக்கு, எங்களுக்கு மராத்தி மொழி நாங்கள் தாய்மொழி வச்சுக்கிறோம், இங்கிலீஷ் போதும் அப்படின்னு சொல்லி பேச ஆரம்பிச்சிட்டாங்க. பெரியார்னு பே- பேர் உச்சரிக்க தெரியுமா அவனுக்கு? தமிழ் உயிரோடு இருக்கிற வரையும், கடைசி தமிழ் உயிரோடு இருக்கிற வரையும் ஹிந்தியை ஏற்றுக்கொள்ள மாட்டாங்க. நம்ம ரெண்டு மொழி போதும், போதுமே, தமிழ் போதும் எல்லாத்துட்டையும் பேசுறதுக்கு வேலை கிடைக்குது. அடுத்து இங்கிலீஷ் படிக்கிறோம். அமெரிக்காவில் நம்ம தானே ஆட்டு படிக்கிறோம். அமெரிக்காவையே உலகத்தில் கணினியை வந்து கம்ப்யூட்டர் இதெல்லாம் நம்ம தானே ஆட்டி படைக்கிறோம் உலகத்தை. அந்த திறமை நம்மகிட்ட இருக்குது, ஆற்றல் இருக்குது, போதும். இதில் தெளிவாக இருங்க மாணவர்கள், தெளிவாக இருங்க. நம்ம இனம் அழிஞ்சு போயிடும். தமிழ் அழிஞ்சால் மொழி அழியும், மொழி அழிஞ்சானா த இனம் அழிஞ்சு போயிடும். இதில் ஜாக்கிரதையாக இருக்கணும். அதே மாதிரி உங்களுக்கு தான் எல்லாரும் அந்த தமிழ் ப- இனப்பற்று இருக்கணும், மொழி பற்று இருக்கணும். இல்லையா கூட நீ மனுஷனே கிடையாது. ஸோ இதெல்லாம் நீங்கள் பேச போகிறீங்க, பண்ணுங்க, நிறைய ஆ- ஆராய்ச்சி பண்ணுங்க, நிறைய செய்யுங்க. ஏதாவது ஒன்று செய்யணும்னு சொல்லி நினைக்கணும். படிக்கிறீங்க, கட்டுரை எழுதுறது, மேக இதில் மேகசினில் கட்டுரை எழுதுறது, பேப்பரில் கட்டுரை எழுதுறது, எழுதுங்க, திறமையை காமிங்க. அப்போ தான் உங்களுடைய திறமை வெளிப்படும். தமிழர்கள் என்ற ஒரு அந்த இனம் தலையிலிருந்து நிற்கும். ஆனால் இதை பேசுகிறது தான், இதை பற்றி சொல்கிறது தான் இத்தனை பேர் வந்து தமிழ் ஸ்காலர் வந்திருக்காங்க. அத்தனை பேருக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள். யூஸ்ஃபுல்லாக இருக்குது. நம்மளே மனிதன் படை கடவுள் நம்மளை படைச்சிட்டார் மனுஷனாக. போகும்போது என்ன செஞ்சுட்டு போக போகிறோம்? ஆடு மாடு மாதிரி போகிறோமா, இல்லை ஏதாவது செஞ்சுட்டு போகிறோமா? நாட்டுக்கு, இந்த மக்களுக்கு, இந்த இனத்துக்கு ஏதாவது செஞ்சுட்டு போகிறோமா? அது நீ தான் யோசிக்கணும். ஸோ வந்து அத்தனை பேருக்கும் என்னுடைய நன்றியை தெரிவித்துக்கிறேன்.